பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷை முடிச்சு விட்டாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி அரசு பள்ளியிலிருந்து ஒரு பாமரன் anbil mahesh அவர்களுக்கு கேள்விகளால கிழித்து எடுத்திருக்காரு. எந்த அளவுக்கு உங்களுடைய பள்ளி நிர்வாகம் மோசமா இருக்கு அப்படிங்கிறத வீடியோ ஆதாரத்தோட திருக்கி விட்டுருக்காரு. இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.
தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh Poyyamozhi அவர்களே, இது உங்க திராவிட மாடலினுடைய இன்னொரு சாதனை. இந்த ஸ்கூல் பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் பெதனாயம்பாளையம் தாலுகாவில் இருக்கக்கூடிய வெள்ளாளப்பட்டிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி. காம்பவுண்டே இல்லாம இருபத்தி ஏழு லட்ச ரூபா உங்க திராவிட மாடல் அரசால செலவு செய்யப்பட்டு கட்டடப்பட்ட இந்த கட்டடத்தினுடைய நிலைமை, அதாவது டெண்டர் எடுத்தவங்களோட நிலைமையை பாருங்க. இந்த கம்பிகளுக்கு இடையில ஒருவேளை குழந்தைகள் கையை விட்டா, விரலை விட்டுக்கிட்டா அவர்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம இங்க குழந்தைகளுடைய தினசரி வேலை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, டெய்லி காலையில இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய டாஸ்மாக்ல வாங்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து அவர்கள் போய் பாரா பயன்படுத்திட்டு இருக்கிறது இந்த ஸ்கூலை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இங்க வேலை செய்யறவங்க எல்லாமே அதை கூட்டி தள்ளிட்டு தான் குழந்தைங்களை படிக்க வைக்க வேண்டிய சூழ்நிலையிலேயே அவர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த காம்பவுண்ட் அவங்க வந்து இடிச்சு கிட்டத்தட்ட மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சு. எல்லாமே சுகாதாரமற்ற ஒரு சூழ்நிலையில, சமையல் செய்யக்கூடிய இடம் கூட சுகாதாரமற்ற ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. தயவு செஞ்சு உதயநிதி ரசிகர் மன்றங்கிற வேலையை விட்டுட்டு இந்த வேலையை பாருங்க.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ எங்க எடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளாளப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில நாங்கள் கண்ட காட்சிகள் தான் இவை. பொறுப்பற்ற அரசு, பாதுகாப்பின்றி படிக்கும் மாணவர்கள் என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள் anbil mahesh Poyyamozhi அவர்களே அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காங்க. முக்கியமா anbil mahesh Poyyamozhi அவர்கள் வந்து அவங்களுடைய கவனம் எல்லாம் எதுல இருக்குன்னா, விபூதி இட்டுட்டு வரானா, ருத்ராஜம் அணிஞ்சிட்டு வரானா, அப்படி அணிஞ்சிட்டு வந்தா அவங்க எல்லாம் பிற்போக்குத்தனம், இது வந்து பிற்போக்குத்தனமான கருத்து அப்படிங்கிற மாதிரி இவங்க ரிலீஜியன் சம்பந்தமான வேலைகள்ல மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர பள்ளி கல்வித்துறை பள்ளிகள் எல்லாம் மேம்படுத்துவது எப்படி, மாணவர்கள் ஆரோக்கியமா இருக்காங்களா, ஒழுங்கான சாப்பாடு சத்துணவு சாப்பாடு ஒழுங்கா போயிட்டு இருக்கா அப்படின்னு இதையெல்லாம் சிந்திக்காம தொடர்ந்து ரிலீஜியன் சம்பந்தமாவே, அதாவது இவன் வந்து பொட்டு வச்சுட்டு வரானா, பூ வச்சுட்டு வரானா, ருத்ராஜ் அணிஞ்சிட்டு வரானா, இதுக்கெல்லாம் கமெண்ட் பண்றதுக்கு anbil mahesh Poyyamozhi அவர்கள் பள்ளி கல்வித்துறையில என்ன மேம்படுத்தலாம்னு சிந்திக்கலாம். இப்ப பாருங்க, வீடியோ ஒவ்வொரு கிராமங்களிலிருந்தும் பள்ளிகள் எவ்வளவு மோசமா இருக்குன்னு வீடியோ வெளியிட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷை வந்து கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. இதற்கு என்ன பதில் சொல்ல போறாரு anbil mahesh Poyyamozhi அவர்கள்? வந்து உதயநிதி ரசிகர் மன்றமா தலைவராகவே இன்னமும் செயல்பட்டு இருக்காரோ அப்படின்னு தான் தோணுது. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.